அமைதியா இரு, அமைதியா இரு. அமைதியா இருங்கப்பா.
சைலன்ஸை சொல்லுங்க.
ஆ, ரெடி சார்.
ஒரு
சார் ரெடியா? சைலண்டாக இருங்க, சைலண்டாக இருங்க.
சைலண்டா இருங்க.
பேரன்புமிக்க ரசிக பெருமக்களே, மீடியாவைச் சேர்ந்த அன்பர்களே, ரசிக பெருமக்களே, தமிழ்நாட்டில் எங்கெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எனது அன்பர்களே, என் மீது பிரியமும் பாசமும் மரியாதையும் மதிப்பும் பக்தியும் வைத்திருக்கக்கூடிய கோடானு கோடி ரசிக பெருமக்களே, உங்களை உங்களுக்கெல் நீங்கள் சொல்லுகின்ற பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களுக்கு நன்றி எப்படி சொல்லுவது என்று எனக்கு வார்த்தைகள் கிடையாது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிடுகிறேன். தமிழக முதல்வர் வாழ்த்து தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து முக்கியமான பிரபலங்கள் மீடியாக்கள் மூலமாகவும் எனது வாட்ஸ்அப்பின் மூலமாகவும் பிறந்தநாள் வாழ்த்து செய்திகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். கோடானு கோடி ரசிக பெருமக்களும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவின் உதவி வைஸ் பிரசிடெண்ட் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து ஃபோனில் என்னை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இன்னும் நிறைய முக்கியஸ்தர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்காக. இந்த பிறந்த நாள் வாழ்த்திலே, இந்த பிறந்த நாள் அன்று உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை நான் அறிவிக்க இருக்கிறேன். அது என்னவென்றால், வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முதல்வர் அவர்கள் தெரிவித்த வாழ்த்து செய்தியை இங்கே படிக்கிறேன். நாட்டுப்புற இசை தங்களின் சிம்பனி இசை தமிழ்நாட்டில் ஒலிக்கவுள்ள ஆகஸ்ட் ரெண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் என்றும் முதல்வர் சொல்லியிருக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சியை, இனிய செய்தியை தமிழக மக்களுக்கு அல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன். நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேர் எடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியாக போகுமா? போகாது. என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மக்களுக்கு இந்த இந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும். அவர்களை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? முதல்ல நான் ஒரு பாட்டு, புதிய பாட்டு போடுறேன். அந்த பாட்டை அது வரைக்கும் நீங்கள் கேட்டதே இல்லை. அன்னைக்கு தான் கேட்குறீங்க. ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்குறீங்க? இல்லை, தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாகி அடடடா இது இவ்வளோ அழகாக இருக்கே, இதனால் இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க. இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த பாட்டை போட்டால் அது பேசாமல் நிற்கிது அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை போட்டால் அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க. நீங்கள் இதுக்கே போக வேண்டாம், தண்ணி உள்ளேயே எதுவும் போட வேண்டாம், டாஸ்மார்க்கெல்லாம் போட வேண்டாம், அதுக்கெல்லாம் பாட்டு இருக்குன்னு இதெல்லாம் கேட்டுறீங்க, எல்லாம் ரசிச்சிருக்கீங்க, உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதே போல் நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் ஃபிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். உலகமே வியக்கக்கூடிய அளவில் பண்ணைபுரத்திலிருந்து பாரிஸ் வரையும் உலகமே அண்ணனது இசையை கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான இசை மேதை அண்ணன் ilayaraja அவர்கள். இசைத்துறையில் அவர் செய்யாத சாதனை கிடையாது இன்று வரையிலும். இன்றைக்கி அவர் பாட்டு கரங்க கேட்டாலே கரங்கி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு புகழின் உச்சத்துக்கு சென்றவர், எல்லா சாதனையும் செய்தவர். அவருக்கு இன்று பிறந்த நாள். அது ஒரு சிறந்த நாள். இது தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய நாள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இசையமைப்பாளர் இனி வரப்போகிறதில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை வாங்கி கொடுத்தவர் அருமைக்குரிய அண்ணன் இசைஞானி அவர்கள். அவர் பிறந்த நாளில் அவர் சந்தித்து அவர் வாழ்த்து கூறி அவர்கிட்ட ஆசி பெற்றது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இன்றைக்கி வரைக்கும் அவர் எத்தனை எல்லா ஹீரோக்களும் எவ்வளோ பாட்டு போட்டிருந்தாலும் என்னுடைய பாட்டுகள் இன்றைக்கி வரைக்கும், நேற்று கூட ஒருத்தர் வீடியோ அமிச்சாங்க, அமெரிக்காவில் நியூயார்க்கெலாம் முந்தி முந்தி விநாயகர் சாங் போட்டு ஆடுறாங்க. நேற்று துபாய் ஃபங்க்ஷனில் மாங்குயில பொங்கல் போட்டு ஆடுறாங்க, பாட்டில் வச்சு ஆடுறாங்க. அந்த அளவுக்கு நீ உலகமே கொண்டாடக்கூடிய வகையில் எனக்கு நல்ல படங்களையும் பாடல்களையும் அண்ணன் தந்தார். அது ஒரு எப்போவுமே ஒரு கனெக்டிவிட்டி ஆகும். இன்றைக்கி ஜூன் ரெண்டு அண்ணனுடைய பிறந்தநாள். கரகாட்டக்காரனுக்கு ஜூன் பதினாறு, அதுவும் ஜூன் மாதம் பிறந்துச்சு. கரகாட்டக்காரன் பிறந்து முப்பத்தாறு வருஷம் ஆச்சு, முப்பத்தி வரப்போகுது. இதில் பெரிய ஹைலைட் என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் ஜூன் மாதம் வரும்போதும் அண்ணனுக்கு என்ன கிழமையில் வந்து பர்த்டே வருதோ அதே கிழமையில தான் கரகாட்டக்காரன் பர்த்டே வரும். இன்றைக்கி ரெண்டு திங்கள், அடுத்து ஒம்பது திங்கள், அடுத்து பதினாறு, பதினாறு தான் ஜூன் பதினாறு தான் கரகாட்ட ரிலீஸ். இது ஒரு கனெக்டிவிட்டி. அது யாருக்கும் அமையாது, எனக்கு அமைஞ்சது. உண்மையிலே பெரிய விஷயம். எனக்கு வந்து கரகாட்டக்காரன் படம் வந்து இன்றைக்கி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. உலகம் பூரா எதிர்பார்க்கக்கூடிய படம். விரைவில் கரகாட்டக்காரன் ரீ ரிலீஸ் பண்ணி வரும் அனைவரையும் சந்தோஷப்படுத்தும். இசையல்ல இசைத்துறையில் மிகப்பெரிய சாதனை செய்த அண்ணனுக்கு மிகப்பெரிய நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மேலும் மேலும் பல்லாண்டு வாழ்ந்து இசைத்துறை இன்னும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
தினமலர் நேயர்களுக்கு எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். நான் சிங்கர் முகேஷ். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு முக்கியமான மிக மிக சிறந்த நாள் என்ன, எங்களுடைய இசை ஞானி ஐயாவுடைய பிறந்த நாள். ஸோ அந்த வகையில் ஐயாவை பார்க்கறதுக்காக அவருடைய ஸ்டூடியோவுக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இசைஞானி ilayaraja ஐயா இன்னும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட நான் வேண்டிப்பேன். அவரை பார்க்கும்போது இந்த வயசில் இந்த அளவுக்கு நம்மெல்லாம் ஆக்டிவாக இருப்போமானா சத்தியமாக முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு இன்னும் அதே சுறுசுறுப்போட நம்ம ராஜா சார் இருக்காங்க. ஸோ அவரோட இன்றைக்கி நான் அவரோட இசைக்குழுவில் பாடுற ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு இறைவன் கொடுத்ததை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், நான் வாசுதேவன், இசைஞானி ilayaraja அவர்களுடைய உதவியாளன். கடந்த முப்பது வருஷமாக அவரோட இருக்கேன்.
ஒரு ஒரு வருஷமும் அவருடைய வயசு கூடுது கூடுதுன்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இறங்கிட்டு இருக்கு. அஞ்சு மணி நேரம் ஷோவில் நிற்கிறது, நேற்று full day work, keep on busy. கடவுள் அவருக்கு நூறாண்டு காலம், பல்லாண்டு காலம், பல கோடி நூறாண்டு காலம் வாழ, இசையை போல் அவர் வாழ வேண்டும்னு வாழ்த்திக்கிறேன்.
வணக்கம், இளையராஜாக்கு வாழ்த்துக்கள். என் பேர் அருண்குமார், போரூர்லேருந்து வரேன். என் பொண்ணு பாட்டு படிக்கிறா, ஃபஸ்ட்டு கிரேட் முடிக்கிறா. ரெண்டாவது பொண்ணு வயலின் வாசிக்கிறா. இவரை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. கிட்டத்தட்ட என்னோடய பாட்டு கேட்ட நான் சின்ன வயசுலேருந்தே ஆசை. இன்றைக்கி தான் பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களுக்கு பாட்டுலாம் நல்லா வரணும். எனக்கு அந்த அளவு பாட்டு பாடலாம் தெரியாது, எதுவும் தெரியாது. அதனால் இவர் பாட்டை கேட்குறதுக்கு தான் நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையில் போயின்னுக்குது. நீடூடி வாழணும், நீண்ட காலம் வாழணும். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், டி சுரேந்திரன். நான் டி நகர்லேருந்து வரேன். நம்ம எதிலும் எங்குமே இசை இசையில் ஸ்டார்ட் பண்ணி இசைஞானி ஐயாவுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை அவருக்கு சொல்லிவிட்டு அவராண்ட வாழ்த்து பெ- பெற்றேன். உலக அரங்கில் தமிழ் இசையை நம்ம வந்து சிம்பொனி படித்து மாபெரும் சாதனை படைத்தார். பார்லிமெண்ட்லேயும் அவருடைய திருவாசகம் ஒலிச்சு நம்ம தமிழர்கள்லாம் பெருமை சேர்த்த நம்ம இசைஞானி ஐயாவுக்கு சிறு வயதிலேருந்தே அவர் பாட்டை கேட்டு வளர்ந்த நம்மளுக்கு இன்னும் அவருடைய பிறந்த நாளில் கலந்து கொண்டு அவராண்ட ஆசீர்வாதங்கிறத ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அவர் மேலும் இன்னும் நிறைய இசையில் அவர் நிறைய சாதிச்சிட்டாரு. இன்னும் அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து நம்ம வந்து தமிழ் இசையை உலகெங்கும் அவரை கொண்டு போய் அவர் நல்லா கடவுளோட ஆசீர்வாதத்தோடு அவர் நல்லா இருக்கணும். நன்றி.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமீம், என் ஃப்ரெண்டு பேர் நாகராஜ். ரெண்டு பேரும் சென்னையிலேருந்து வரோம். ஸோ இன்றைக்கி இசைஞானி இசைக்கடவுளோட எண்பத்தி மூணாவது பிறந்த நாளுக்காக அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த கடவுளை தரிசனத்தில் ரொம்ப ந- நன்றி. ஸோ இது வந்து எங்களோட வாழ்நாள் கனவாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நிறைவேறி இருக்குது. ஸோ இந்த இனிய நாளில் பிறந்த நாளில் அவருக்கு பல்லாண்டு வாழணும்னு வாழ்த்திக்கிறோம். ஒரு சின்ன கவிதை மட்டும் அவருக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஸோ இசைஞானியே, இசைக்கடவுளே, உங்கள் புகழொச்சி ஒரு பூந்தோட்டம், அதை காணவாவது என் தேவன் வரம் தரட்டும். உங்கள் பொன்மலர் பாதம் நடக்கும் பூந்தோட்டத்தில் நாங்கள் ஒரு புழுமண்ணாவது ஆவேமோ வாழ்வாளில். ஸோ எங்கள் உயிர் மூச்சாய் வாழும் கடவுள் நீ, எங்கள் அஹ், வழித்துணையாய் வரும் வசந்தம் நீ. வாழ்கனி பல்லாண்டு, வாழ்கனி வளமுடன். நன்றி, வணக்கம்.
ஹாப்பி பர்த்டே ராஜா சார். என் பேர் கண்ணகி, நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் ராஜா சாரோட பெரிய ஃபேனு. இந்த நாள் வந்து என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நான் ராஜா சாரோட நேமை டாட்டோ கூட போட்டிருக்கேன். ஆஹ் எவ்வளோ ராஜா சாரை பிடிக்கும்னா சொல்ல வார்த்தையே இல்லை, கண்ணெல்லாம் கலங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சின்ன வயசுலேருந்து அவர் பாடல் தான் கேட்டு வளர்ந்துருக்கோம். அவரை பார்க்கவே அப்படியே அப்படியே உடம்புலாம் சிலுக்குது. ரொம்ப சந்தோஷம், மறக்கவே மாட்டேன் இந்த நாளில்.
வணக்கம், என் பேர் ம மணிமேகலை. நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் ilayaraja சாரோட பெரிய fan. Wish you many more happy returns of the day sir. உங்களை பார்க்கணுன்ட்டு தான் நான் வந்தேன். உங்களை பார்க்க முடியுமான்னு நான் யோசிச்சுக்கிட்டே, ஆனால் பார்க்கவே நான் நினைக்கவே இல்லை. இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. உங்களோட பெரிய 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 ஃபேன் சார் நான். Thank you sir.
இசைஞானி ilayaraja அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம். ஜூன் மூன்று தான் அவருடைய பிறந்த நாள் என்றாலும் கூட அவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் மூன்று என்பதால் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்கூட்டியே கொண்டாடுவதை தொடக்கத்திலிருந்தே கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் இன்றைக்கு அவரை நேரிலே சந்தித்து எமது கட்சியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அவர் நோய் நொடிகளின்றி நூறாண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும், இன்னும் அரிய பல சாதனைகளை படைக்க வேண்டும், உலகளாவிய அளவில் தமிழர்களின் பெருமையை போற்ற வேண்டும். இந்த காலகட்டத்திலும் அவர் பெரிதாக பேசப்படுகிற ஒரு படைப்பாளராக இருக்கிறார். என்னாலும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார். இனியும் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக விளங்குகிறார். தமிழ்நாடு அரசு வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவருடைய சிம்பனி படைப்புக்காக பாராட்டு விழாவை நடத்துகிறது. அந்த விழா வெற்றிகரமாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய படைப்பு திறனை போற்றி உச்சி மோந்தி மோந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நாங்களும் எங்களை இணைத்து கொண்டு அவரை வாழ்த்துகிறோம், அதில் பெருமை பெறுகிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, தொண்ணூறாயிரம் அபராதம் வழங்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எதிர்பார்த்த வகையிலே இந்த தீர்ப்பு அமைந்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இதுபோன்ற பாலியல் குற்ற வழக்குகளில் அளிக்கப்படுகிற தீர்ப்பு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அண்மையிலே பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும் இப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் குற்றச் செயலுக்கான தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை பெருக்கி இருக்கிறது, மேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
சார் சார் இப்ப ஆதவ் அர்ஜுனும் புஷி ஆனந்தும் ஒரு பெரிய கட்சி தலைவரை ஒருமையில பேசுறாங்க, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதற்காக வருந்தி அவர் பதிவு போட் பதிவிட்டிருப்பதாக பார்த்தேன். மிக கவனமாக இனி நான் அரசியலை கையாளுவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரவருக்குரிய மரியாதையை கொடுத்து உரையாடல்களில் அவர்களை மதிப்பது அனைவருக்கும் நல்லது, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக நல்லது.
சார், ilayaraja சார் தேசிய விருது, பத்ம விருது, மாநில விருது விருது நிறைய விருது வாங்கிட்டாரு. அவருக்கு அதிகபட்ச இந்திய உயர்ந்த விருதுனா பாரத ரத்னா விருது கொடுக்கணும் ரசிகர்களுடைய ஆதரவா இருக்கு. உங்களுடைய கருத்து அதை பத்தி?
நாங்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு வைத்திருக்கிறோம். பாரத ரத்னா விருது பெறுவதற்கு முழுமையான தகுதி படைத்தவர். அவருக்கு இந்திய ஒன்றிய அரசு உரிய வகையில் அங்கீகாரத்தை வழங்கும், பாரத ரத்னா விருதினையும் உரிய காலத்தில் வழங்கும் என்று நான் நம்புகிறேன். வழங்க.